அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறிப்பிட்ட சில சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். அதற்கு காரணம் அந்த சஹாபாக்களை பற்றிய தப்பும் தவறுமான தகவல்களை வழிகேடர்கள் பரப்பி வந்திருப்பது என்கிற ஒரு காரணத்தினால் தான் இந்த தகவலை நாம் சொல்லி வருகிறோம். இஸ்லாமிய உம்மத்தில் அபுபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நேசத்துக்குரியவர், இந்த உம்மத்தில் மிக சிறப்புக்குரியவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆவார்கள். இவர்களை ஏராளமான அந்த காலத்திலேயே விமர்சனம் செய்ய ஆரம்பித்த சூழலை நாம் பார்க்கிறோம். ஒரு இமாம் இடத்திலே அவருக்கு பக்கத்தில் வாழ்ந்த ஒருவர் எப்போதும் உஸ்மான் அலி அவர்களை குறை கூறுவார்களாம். எனவே அந்த இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய சம்பவமாக இது சொல்லப்படுகிறது. அந்த நபரை சந்தித்து, உங்களுடைய மகள் ஒருவர் இருந்தாலே அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்டிருக்கிறார். அப்போது அவர் இல்லை என்று சொன்னதும், எனது வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு யூத இளைஞன் இருக்கிறான், நல்லவன், அவனை உங்களுடைய மகளுக்கு திருமணம் பேசலாம் என்றுதான் நான் கேட்டேன் என்று சொல்கிறார். உடனே அந்த முஸ்லீம் கோவப்பட்டு, என் மகளை ஒரு யூதனுக்கு கட்டி கொடுப்பதா? நீங்கள் ஒரு இமாமாக இல்லை என்றால் என்னுடைய எதிர் நடவடிக்கையே வேறாக இருக்கும், என்ன நினைத்து கொண்டிருந்தீர்கள் என்று கடுமையாக பேசியிருக்கிறார். அப்போது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அமைதியாக, உங்களுடைய மகளை ஒரு யூதனுக்கு நீங்கள் கட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்கள், ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 2 மகளை திருமணம் முடித்தவர் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள். ருக்கையா என்கிற மகளையும், அவர்கள் மரணித்ததற்கு பிறகு உம்மு குல்சும் என்கிற மகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள் 2 பேரை திருமணம் முடித்திருக்கிறார். அதனால் துன்னூரைன், 2 ஒளியுடையவர் என்கிற சிறப்பு பெயராலும் இவர் அழைக்கப்படுகிறார். அவரை போய் நீங்கள் யகூதி என்று சொல்கிறீர்களே என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தனது 2 மகள்களை அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த மகளும் மரணித்ததற்கு பிறகு எனக்கு இன்னொரு மகள் இருந்திருந்தால் அவரையும் நான் திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பண்பும் பணிவும் இரக்கமும் அதாவது நிறைந்த குணங்கள் நிறைந்த ஒரு நல்ல மனிதராக இருந்தவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை காபிர் என்றும் எஜிபு கத்துலுகு அவரை கொல்வது வாஜிப் என்றும் சொல்லக்கூடிய சிலர் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை பேசுகிறோம், ஹதீஸை பேசுகிறோம் என்கிற பேரிலே இந்த உஸ்மான் அவர்களை கொலை செய்தவர்கள் அன்றைய காலத்தில் அவர் மீது என்ன குற்றச்சாட்டுகளை சொன்னார்களோ அதையே சில வழிகேடர்கள் இந்த உம்மத்திலே பதிவு செய்து வந்திருக்கிறார்கள். உஸ்மான் மாமன் மச்சானுக்கெல்லாம் பதவி கொடுத்தார், குர்ஆன் வசனத்தை தவறாக புரிந்து கொண்டு குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்கிற பேரிலே அரச சொத்தை குடும்பத்துக்கு கொடுத்தார் என்று அன்றைக்கு இருந்த வழிகேடர்கள் என்ன குற்றச்சாட்டை சொல்லி உஸ்மான் அவர்களை கொலை செய்தார்களோ அதே குற்றச்சாட்டை இன்றைக்கு வரைக்கும் அவர் மீது சுமத்தக்கூடிய வழிகேடர்கள் குர்ஆனை பேசுகிறோம், ஹதீஸை பேசுகிறோம் என்கிற பேரில் இருந்து கொண்டிருப்பது ஒரு ஆச்சரியமாகும். அவர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது அதைவிட பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர் இருந்தார் என்று அவரை சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தின் அடியொற்றிய ஹிலாபத்து என்று சொன்ன 4 ஆட்சியாளர்களில் ஒருவர் அவர். நபித்துவத்தின் அடியொட்டிய வழியொட்டிய ஹிலாபத் ஆட்சி என்று சொன்ன ரசூலுல்லாஹ்வுடைய சொன்ன வார்த்தைக்கு மாற்றமாக ஒரு மோசமான ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு உதாரணமாக அவர் இருந்தார் என்று வர்ணிக்கக்கூடிய வழிகேடர்கள் இந்த உம்மத்தில் இருக்கிறார்கள். அந்த வழிகேடர்களையும் அங்கீகரிக்கக்கூடிய அறிவினர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு நிலையிலே இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்துக்குரியவர், அவர்களால் அன்பாக அரவணைக்கப்பட்டவர், கண்ணியப்படுத்தப்பட்டவர். பல சந்தர்ப்பங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை உயர்த்தி பேசியிருக்கிறார்கள். இந்த சூழலில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை விமர்சிப்பது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை நாம் புரிய வேண்டும். அவர்கள் செய்திருக்கக்கூடிய நன்மைகள் மறுமை நாள் வரை தொடரக்கூடிய நன்மைகளை செய்து வைத்திருக்கிறார்கள். குர்ஆனிலே மக்கள் முரண்படக்கூடிய ஒரு சூழல் வந்த நேரத்தில் எல்லா மக்களையும் குர்ஆனிலே ஒன்று சேர்த்ததினால் ஜாமியுல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று சேர்த்தவர் என்கிற பேரை நாங்கள் அவருக்கு பயன்படுத்துகிறோம். இது எவ்வளவு காலம் நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நன்மை. கோடான கோடி முஸ்லிம்கள் இதிலே சரியாக இருப்பதற்கு அடித்தளமிட்டவர் என்கிற நன்மையை பெறுகிறார். இந்த நன்மைகளுக்கெல்லாம் நாம் நெருங்க முடியுமா? அந்த இடத்தை நாம் எண்ணி பார்க்கவாத முடியுமா என்பதை இந்த வழிகேடர்கள் யோசிப்பதும் இல்லை, மக்களை யோசிக்க விடுவதும் இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சாய்ந்த நிலையில் தன்னுடைய தொடை அல்லது சாக்கை, தொடைக்கு கீழுள்ள பகுதி திறந்த நிலையில் இருந்தார்கள். இது அறிவிப்பாளருக்கு இது ஆயிஷா நாயகி சொன்ன வார்த்தை எது என்கிறதுடைய சந்தேகத்தில் ரெண்டையும் சேர்த்து சொல்கிறார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே வர அனுமதி கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நிலையிலே இருந்தே அபூபக்கரை வர சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் அவரோடு கதைத்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். அப்போதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நிலையிலேயே இருந்தார்கள், அவரோடு கதைத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். உஸ்மான் வருகிறார் என்பதை கேள்விப்பட்டதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவ்வா சியாபஹு, தன் ஆடையை சரி செய்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அமர்ந்திருந்து கொண்டார்கள். அவரோடு கதைத்தார்கள். அவர் போய்விட்டார். ஆயிஷா நாய் கேட்கிறார்கள், அபூபக்கர் வந்தார் அப்படியே இருந்தீர்கள், உஸ்மான் வந்தார் அப்படியே இருந்தீர்கள், ஆனால் உஸ்மான் வந்ததற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய ஆடையை சரி செய்தீர்கள், நீங்கள் அமர்ந்து கொண்டீர்கள், சாய்ந்திருந்த நீங்கள் அமர்ந்து கொண்டீர்கள், ஏன் அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா அஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா, மலக்குகளே பார்த்து வெட்கப்படுகிற ஒரு மனிதரோடு நான் எப்படி வெட்கப்படாமல் இருக்க முடியும், நான் வெட்கப்படக்கூடாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த வார்த்தை ஊடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் அவர்களை பார்த்து மலக்குகளே வெட்கப்படுகிறார்கள் என்கிற தகவலை சொல்கிறார்கள். அவ்வளவு வெட்க சுபாவம் உள்ளவராக உஸ்மான் அவர்கள் இருந்தார்கள். இந்த வெட்கம் என்கிறது தவறிலிருந்து மக்களை தடுக்கக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த வெட்க குணத்தினால் இஸ்லாத்துக்கு முன்பும் சரி, ஜாஹிலியா காலத்திலும் சரி, அதற்கு பிறகும் சரி, அவர்கள் எந்த அதாவது தவறான ஹராமான விஷயங்களையும் செய்தவர்கள் லிஸ்டில் இல்லை. அதாவது ஜாஹிலியா காலத்தில் அவர் குடிக்கிறவராக இருந்ததில்லை, விபச்சாரம் செய்கிறவராக இருந்ததில்லை, இஸ்லாத்திலும் அவர் அதே நிலையில் இருந்திருக்கிறார். ஆரம்ப கால முஸ்லிம்களில் ஒருவர், 2 ஹிஜ்ரத்தையும் செய்தவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மகள்மாரை திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர். அது அல்லாமல் பல சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை சிறப்பித்து அவருடைய சுவனத்தை திரும்ப திரும்ப உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா தாராளமாக செல்வத்தை கொடுத்திருந்தான். முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வருகிற போதெல்லாம் தன் செல்வத்தை செலவழித்து முஸ்லிம்களுக்கு அவர் துணையாக இருந்திருக்கிறார். பள்ளியை பெருசாக்க வேண்டிய வந்த நேரத்தில் தன் செல்வத்தால் பெருசாக்கியிருக்கிறார். முஸ்லிம்களுக்கு தண்ணீர் இல்லாத பிரச்சனை வந்தபோது ஒரு யூதனிடத்தில் இருந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து பல சந்தர்ப்பங்களிலே இஸ்லாமிய உம்மத்துக்கு அவர் சேவைகள் செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். தபூக் போர் கஷ்ட நேரத்தில் நடந்த போர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போருக்கான ஏற்பாட்டை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை கொடுப்பான் என்று நன்மாராயம் சொல்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் 300 ஒட்டகங்களை கொண்டு வந்து போர் பயணத்துக்காக கொடுக்கிறார்கள். எல்லா தயார் ஏற்பாடுகளோடு உள்ள 300 ஒட்டகங்கள். அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே வந்து 1000 தங்க நாணயத்தை போடுகிறார்கள்.
அதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மகிழ்வடைகிறார்கள். தன்னுடைய கையால் அதை அதாவது பிரட்டி பிரட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மா லர்ர உஸ்மான் மா அமில பஅதல் யௌம், இன்றைய தினத்துக்கு பிறகு உஸ்மான் என்ன செய்தாலும் உஸ்மானுக்கு அது பாதிப்பை உண்டாக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சுனன் திருமதியிலே நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தினத்துக்கு பிறகு உஸ்மான் என்ன தவறு செய்தாலும் பாதிக்காது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்டவரை, ஷஹீத் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாதம் செய்யப்பட்டவரை, சுவர்க்கவாதி சுவர்க்கவாதி என்று பல சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டவரை, நபி அவர்களுடைய நேசத்துக்குரியவர்களுடைய லிஸ்டிலே அபூபக்கர் உமருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவரை விமர்சிக்கக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னா பேசுகிறோம் என்கிற பேரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது உள்ள மரியாதையை குறைக்கக்கூடிய விதத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது தப்பெண்ணத்தை உண்டாக்கக்கூடிய விதத்திலே, அவர்கள் வழிகேடுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்தார்கள் என்று சித்தரிக்கிற விதத்திலே தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஷியாக்கள் என்கிற பிரிவினர் அவரை வழிகேடராகவும், அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு போக வேண்டிய ஆட்சியை பறித்து கொண்டவராகவும், மார்க்கத்தை மாற்றியவராகவும், கொலை செய்யப்பட வேண்டியவராகவும் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்துக்குரிய உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுடைய நேசத்துக்குரியவர்கள். அவர்களை விரோதிப்பதும் குறைத்து மதிப்பிடுவதும் அவரை குற்றம் காண்பதும் வழிகேடர்களுடைய வழிமுறை என்கிற அடிப்படையை புரிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதரால் நேசிக்கப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை நாமும் எமது நேசத்துக்குரியவர்களாக எடுத்துக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையிலே அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.